அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. அனைவருக்கும் இனிய மாசி மக திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் நீங்கி புண்ணியங்கள் பெருகக்கூடிய மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. இன்றைய தினம் நம்ம என்னெல்லாம் வீட்டில் இருந்தபடியே செய்யலாம் அப்படிங்கிறத பல பதிவுகளாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். ஸோ பார்த்து பயனடைங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இன்று இரவு, அதாவது இன்று புதன்கிழமை 12/3/2025 இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு நீங்கள் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு என்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த நாளில் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் படக்கூடிய துன்பங்கள், முக்கியமாக கடன் பிரச்சனை, அதுக்கப்புறம் தீராத நோய், இது ரெண்டுத்திலிருந்தும் நம்ம ஓரளவு விடுதலை பெறலாம். ஃபுல்லாக உங்கள் கடன் நீங்கிடும். நீங்கள் வந்து நாளைக்கு காலையில் எழுந்திருக்கும் போது உங்களுக்கு ஒரு பைசா கடன் இருக்காது அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். அந்த கடன் சுமையை குறைப்பதற்கான ஒரு மன வலிமை உங்களுக்கு வரும். பணம் உங்களிடம் பல வழிகளில் வரக்கூடிய ஒரு சூழலை இந்த வழிபாடு உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே போல ஒவ்வொரு நாளும் ஒரு வியாதி, ஒவ்வொரு கிழமையும் ஒரு டாக்டரு அப்படின்னு போகக்கூடிய நிலைமையில் இருப்பவர்களும் இந்த வழிபாட்டை இன்றைய தினம் தாராளமாக செய்யலாம். இவை எல்லாமே கர்மவினை பயனாக நீங்கள் அனுபவிக்கக்கூடியது, நாம் எல்லாருமே அனுபவிக்கக்கூடியது. இன்றைய தினம் நம்ம கேது பகவானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 9 கிரகங்களில் ராகு கேது அப்படிங்கிறது நிழல் கிரகங்களாக கருதப்படுகின்றன. இந்த ராகு கேதுக்கு தனியான வந்து சுற்று வட்டார பாதையெல்லாம் வந்து கிடையாது. ஸோ வந்து இந்த ராகு கேது அப்படிங்கிறது நம்முடைய ஜாதகத்தில் ரொம்ப பாதகமான பலன்களை தரக்கூடியது. எல்லாருமே பயப்படுவாங்க ராகு கேது அப்படின்னாலே. இந்த கேது பகவானுக்கு உரிய நட்சத்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா மகம். மகம் மட்டும் கிடையாதுங்க, அஸ்வினி, மூலம், இது ரெண்டுமே வந்து கேது பகவானுக்கு உரிய நட்சத்திரம் தான். ஸோ கேது பகவான் அவதரித்த அந்த நட்சத்திரம், அதாவது இந்த மகம் நட்சத்திரத்தில் கேது பகவானை நாம் வழிபாடு செய்து கேது பகவானால் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வையுங்க கேது பகவானே அப்படின்னு நம்ம வேண்டிக்கும் பொழுது நிச்சயமாக அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். சரிங்களா? இந்த கேது பகவானில் மிக முக்கியமாக நம்ம அனுபவிக்கக்கூடியது கடன் சுமை. இந்த கடன் சுமை தீருவதற்கு நாம் இன்று இரவு நாம் தூங்கக்கூடிய இடத்துல நம்ம தலையணை கீழே நீங்கள் பாயில படுத்தாலும் சரி அல்லது பெட்டில் படுத்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இந்த ராகு கேது எப்படி உருவானார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு சின்னதாக பார்த்துடலாம். பாற்கடலை கடையும் பொழுது தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை வந்து கடையிறாங்க. வாசுகி பாம்பை மத்தாக வைத்து மகாமேரு மலையை வந்து அதை வந்து மத்தாக வைத்து வாசுகி பாம்பை கயிறாக வைத்து கடைகிறார்கள். முதல்ல வந்து விஷம் வருது, அதை வந்து சிவபெருமான் பருகிறாரு. அதுக்கப்புறம் திருநீலகண்டர் அப்படிங்கிற ஒரு பெயர் பெறுகிறார். அதுக்கப்புறம் தான் வந்து நிறைய பொருட்கள் பாற்கடல்லேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். கல்பக விருட்சம் வந்திருக்குது, அதுக்கப்புறம் அந்த ஒற்றை கொம்பு உடைய ஒரு வெள்ளை குதிரை வந்திருக்குது, ஐராவதம் வந்திருக்குது, தேவ மங்கையர்கள், மகாலட்சுமி தாயார், சந்திரன், நிறைய பேர் வந்து அதிலிருந்து வராங்க. கடைசியாக அமிர்தம் வருது. இந்த அமிர்தத்தை அசுரர்களுக்கு தராமல் தேவர்களுக்கு முதல்ல கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெருமாள் மோகினி அவதாரம் எடுக்கிறார். ரொம்ப ரொம்ப அழகான பெண் அவதாரம், பார்த்தா எல்லாருமே மயங்கிடுவாங்க, அப்படி ஒரு அவதாரம். ஏன்னா அமிர்தம் அப்படிங்கிறது இரவாத ஒரு நிலையை நமக்கு தரும். அசுரர்கள் அதை சாப்பிட்டாங்கன்னா விஷயமே வேற மாதிரி ஆயிடும். தேவர்கள் தான் அதை சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக மோகினி அவதாரம் எடுத்து முதல்ல வந்து ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. ஃபஸ்ட்டு தேவர்களுக்கு நான் தரேன், அதுக்கப்புறம் அசுரர்களுக்கு தரேன் அப்படின்னு அந்த மோகினி சொல்கிறாங்க. ஸோ தேவர்கள் எல்லாம் வரிசையில் நின்று அமிர்தத்தை பருகிறாங்க. அதில் ஒரு அசுரனுக்கு டவுட் வந்துடுது, இதில் ஏதோ வந்து உள்குத்து இருக்குது, இது சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிட்டு தேவர் வேஷம் போட்டுக்கிட்டு அந்த லைனில் நிற்கிறாரு. ஆனால் அந்த அமுதத்தை குடித்த உடனே சூரியனும் சந்திரனும் போய் மோகினி மகாவிஷ்ணு கிட்ட சொல்லிடுறாங்க, இவர் வந்து அசுரரே கிடையாது, தேவரே கிடையாது, இவர் வந்து அசுரர் அப்படின்னு சொன்னதும் மோகினி அவதாரம் எடுத்த பெருமான் என்ன பண்ணுறாரு, கையில் இருந்த கரண்டியால் அவரை வந்து கழுத்தை சீவறாரு. அமிர்தத்தை குடித்ததால் அவங்களோட உயிர் போல தலை ஒரு பாகமாகவும் உடல் ஒரு பாகமாகவும் அது வந்து ரெண்டு துண்டாக மாறியது. அவர்கள்தான் ராகுவும் கேதுவும் நவகிரகங்களாக மாறினார்கள். இதில் கேது அப்படிங்கிறவர் பாம்பு வாளோட எங்கே பார்த்தாலும் சுத்தக்கூடியவர். அதாவது பாதி மனித உடல், மீதி கீழே இருக்கக்கூடியதெல்லாம் பாம்போட அமைப்பு. அதனால தான் வாள் போன்ற அமைப்பு உடைய பொருள்கள் எல்லாமே கேதுவின் அம்சமாக. இப்போ கயிறு, நம்மளுடைய தலைமுடி எல்லாம் வந்து கேதுவோட அம்சம்தான். அதனால தான் முடியை நம்ம சரியான இடத்துல போடணும், வீடு ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ வந்து உருவான இந்த கேது நமக்கு பல நல்லதையும் செய்வார், தீயதையும் செய்வார்.
இன்று இரவு நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருளை தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்குறீங்க. இது வேற ஒன்றும் இல்லைங்க, கொள்ளு பயிறு தான் இது. கேது பகவானுக்கு உரிய தானியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கொள்ளு. இந்த கொள்ளு பரிகாரம் அப்படின்னு நீங்கள் யூடியூப்பில் போட்டாலே கடனை அடைப்பதற்கு இது ரொம்ப பெரிய பங்கு வகிக்குது. நம்மளுடைய சேனல்லே ஒரு வருடத்திற்கு முன்பு இந்த கொள்ளு பரிகாரம் போட்டிருந்தோம். அது வந்து நம்ம என்னென்னா ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்து தொடர்ந்து 16 நாட்கள் நீங்கள் செய்யும் பட்சத்தில் உங்களுடைய எத்தகைய பெரிய கடன் சுமையாக இருந்தாலும் அது தீர்ந்து விடும் அப்படின்னு நம்ம போட்டிருந்தோம். அப்புறம் எதுக்குங்க இன்னைக்கு அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இன்னைக்கு கேது பகவான் உரிய அவதரித்த நட்சத்திரம் மகம் அப்படிங்கிறதால அந்த நட்சத்திரத்தில் நம்ம இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்முடைய பாவங்கள் எல்லாம் கழியக்கூடிய நாள். அந்த பாவம் செய்த கர்ம வினையின் பலனாக தான் நம்ம கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறோம். அதனால் ஒரு சின்ன முயற்சியாக இதை செஞ்சு பார்ப்போமே, இது ஒன்றும் தவறு கிடையாது இல்லையா? பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா சின்ன சின்ன கடைகளிலும் இந்த கொள்ளு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் ஏற்கனவே கொள்ளு இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் புதுசாக வாங்கினாலும் சரி, ஜஸ்ட் ஒரு கைப்பிடி நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு, அதாவது எல்லா வேலையும் முடிச்சுட்டா நான் போய் தூங்க போகிறேன், அதுக்கப்புறம் படுத்துட்டு நான் திரும்பவும் வேறு வேலை பார்க்க எழுந்திருக்க மாட்டேன் அப்படின்ற பொழுது எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை உங்கள் தலையணைக்கு கீழே ஜஸ்ட்டு ஒரு கர்ச்சீஃபில் கட்டி வைக்கலாம், அல்லது ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு படுத்துடுங்க. படுக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய கடன் பிரச்சனை எல்லாம் தீரணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு படுத்துருங்க. மறுநாள் காலையில் நீங்கள் தூங்கி எழுந்ததும் உங்கள் வீட்டுக்கு வெளியில், வீட்டுக்கு உள்ளார நம்ம வாழக்கூடிய பகுதியில் செய்யக்கூடாது, உங்கள் வீட்டுக்கு வெளியில் கார் பார்க்கிங்லேயோ அல்லது பின்புறத்துலேயோ அல்லது மொட்டை மாடியிலையோ எங்கேயாவது ஒரு இடத்துல வலது கையில் இந்த கொள்ளை நீங்கள் எடுத்துக்கிட்டு 27 முறை உங்களுடைய தலையை வலதுலேருந்து இடதுபுறமாக கிளாக் வைஸில் 27 முறை நீங்கள் கவுண்டிங் பண்ணி சுற்றுங்க. ஏன் நம்ம அதை மாதிரி 27 முறை அப்படின்னா, நீங்கள் அதை கொள்ள உங்கள் உள்ளங்கையில் வைக்கும்பொழுது ஒரு விதமான சூடு வந்து உண்டாகும். அந்த சூடு வந்து நீங்கள் உணரும் பொழுது நல்லா வேண்டிக்கோங்க, கடன் சுமை தீரணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இதை அப்படியே பறவைகளுக்கு நீங்கள் உணவாக போட்டுடலாம். அது எந்த மொட்டை மாடியில் போடுறதுனாலும் போடலாம், அல்லது கீழே நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால் மொட்டை மாடியில் செஞ்சுட்டு அங்கேயும் போடலாம், அல்லது கீழே ஏதாவது மரத்துக்கு கீழே அல்லது நீர்நிலைகளில் எங்கேயாவது நீங்கள் இந்த கொள்ளை வந்து போட்டுடுங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், எப்பெல்லாம் முடியுதோ கொள்ளு தானம் தருவது அப்படிங்கிறது நம்முடைய கடன் சுமையை தீர்க்கும். அதனால் நிச்சயமாக இன்று இரவு எல்லாருமே இதை செய்ய முயற்சி பண்ணுங்க. நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களுக்கு தெரிந்தவர்கள் அனைவருக்கும் இதை பகிருங்க. ஏன்னா நிறைய பேர் இதை நான் மிஸ் பண்ணிட்டேன் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒருவேளை நம்ம அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அவங்க இதை செஞ்சு அவங்களும் பயனடைஞ்சிருப்பாங்கல்ல. அதனால் கூடுமான வரை எல்லாருக்குமே இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். காசு பணம் வேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது, நம்ம தரப்போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு பட்டனை தட்டி எல்லாருக்கும் நம்ம அனுப்பிவிட போகிறோம். ஸோ thank you for வாட்சிங் this video. நன்றி.